பாளையில் mas furniture கடையின் திறப்பு விழா நடைபெற்றது. tirunelveli மாவட்டம் palayamkottai முத்தமிழ் மருத்துவமனை எதிரில் mas furniture கடையின் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் mas furniture கடையின் உரிமையாளர் இன்முகத்துடன் வரவேற்றார். திறப்பு விழா சலுகையாக பல்வேறு ஆஃபர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கடையின் உரிமையாளர் கேட்டுக்கொண்டார். mas furniture கடையில் வீடு மற்றும் அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பர்னிச்சர்களும் கிடைக்கிறது. திறப்பு விழாவில் முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஹலோ.
எம்ஏஎஸ் furniture என்ற புது furniture கடை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம பாளை பஸ் ஸ்டாண்ட் முத்தமிழ் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு.
இந்த பில்டிங்கில் சார் வாசல்.
நம்மகிட்ட எல்லா வகையான மரங்கள், தேக்கு, கோங்கு எல்லா மரத்துலேயும் நாங்கள் கட்டில், மெத்த, பீரோல், டீப்பாய் மற்றும் நீங்கள் ஏதாவது கஸ்டமைஸாக டிசைன் பண்ணி நீங்கள் கேட்டாலும் எல்லா விதமான டிசைன்ஸும் பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம் சார். இந்த இப்போ சொன்னோன்னா இப்போ ஏற்றி விட்ருவாங்க சார்.
மெத்தை எல்லாமே இப்போ நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம். பழைய மெத்தைக்கு புது மெத்தை எது எடுத்தாலும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர். காம்போ ஆஃபரும் நிறையா தேக்கில் எல்லாமே தேக்கு கோங்கில் எல்லாத்துக்குமே கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நம்மகிட்ட வந்து கோங்குனா நடுவில் சட்டம் வந்து ஃபுல்லாக கோங்குலே தான் வரும். நடுவில் வித்தவுட் பிளேவுட், உள்ள பிளேவுட்டே வராது. இல்லை கோங்குனா கோங்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காட் ஃபுல்லாமே கோங்கு. தேக்குனா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான் வரும். நம்மகிட்ட பிளேவுட் அந்த மாதிரி கொடுக்குறது கிடையாது. ஸோ நீங்கள் கஸ்டமைஸாக ஏதாவது எதாவது டிசைன் நீங்கள் கொடுத்தாலும் அந்த டிசைன்ஸும் நாங்கள் பண்ணி தருவோம்.
சின்ன பேட்டி
எந்த சைஸாக இருந்தாலும் நாங்கள் இப்போ பண்ணி தருவோம். நீங்கள் உ உங்கள் வீட்டுக்கு என்னென்ன மாதிரி நீங்கள் டெக்கரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி சோஃபா உங்கள் நெஞ்சுக்குள்ளேயோ உங்கள் மைண்டில் இருந்தாலும் அதை நீங்கள் எங்கள்கிட்ட நெட் அவுட் பண்ணாலும்.
வணக்கம் அக்கா, நம்ம tirunelveli லேருந்து பேசுகிறேன். புதுசாக நம்ம இப்போ tirunelveli யில் புதுசாக எம்ஏஎஸ் furniture ஷோ ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். நானும் நம்ம அண்ணனும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். லொ லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பாளை பஸ் ஸ்டாண்டு முத்தமிழ் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் வரும். கரெக்டாக சொல்லணும்னா நம்ம பீபா ஷோரூம் ஆப்போசிட்டில் வரும். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹண்ட்ரடுக்கு seventy percentage maximum full and full customise. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கூகுள்லேருந்து என்ன எடுத்து கொடுக்கீங்களோ அதே மாதிரி நம்ம கஸ்டமைஸ் மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துருவோம். நூற்றுக்கு நூறு பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா மேக்ஸிமம் எல்லாமே கஸ்டமைஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளோட ஓன் பிரதர் வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்காப்புல, மேட்டர்ஸு காட்டெல்லாம் வச்சிருக்காப்புல. அதனால் நம்ம வந்து மற்றவங்க கொடுக்குறதுக்கு எங்களால் பெஸ்ட்டு நாங்கள் கண்டி கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். ஏன்னா நாங்கள் டே இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு நாங்கள் எடுக்கிறதுக்கு நாங்களே யூனிட் வச்சு பண்ணுறதுனால நாங்கள் ப்ரைஸ் பெஸ்ட்டாக கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கல வந்து விசிட் பண்ணி பாருங்கள் நம்ம கடையை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.